Hi hello viewers, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு ரெண்டு ஏக்கர் செம்மண் பூமிக்கான சைட்டு தான் பார்க்க போகிறோம். ரெண்டு ஏக்கர் Dry land, ஓகேங்களா? அதுவும் தார் ரோட் ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு அடியோட. நம்மளுக்கு இதோ கல் இருக்குது பாருங்கள், இதிலேருந்து சைட்டு ஸ்டார்ட் ஆகுது. அந்த செம்மண் ஓட்டி வச்சுருக்காங்க, அது இல்லைங்க. இதிலேருந்து பக்கத்தில் எந்த ஒரு விவசாயமும் பண்ணாமல் அறுவடை பண்ணாமல் அப்படியே ட்ரை லேண்டாக இருக்குது பாருங்கள், இது தாங்க. ஆனால் நம்மளுக்கு மண் பார்த்தோன்னா இதே சேம் மண் தாங்க. ஏன்னா பக்கத்து சைடு தான் இது. இதே சேம் மண் தான் எங்கேயும் இருக்கும். நான் உள்ளே உங்களுக்கு காமிக்கிறேன், ஓகேங்களா? ஆப்போசிட்டில் இங்கே எல்லாமே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த லொக்கேஷன் எல்லாமே பியூர் ரெட் சாண்டுங்க. ரெண்டு ஏக்கரு தார் ரோட் ஃப்ரண்டேஜுங்க. தார் ரோட் ஃப்ரண்டேஜ் கிட்டத்தட்ட நம்மளுக்கு ஒரு ஐநூறு அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ். சாரிங்க, ஐநூறு அடி வராது, ஒரு இரநூறு இல்லை இரநூத்தி இருபது அந்த மாதிரி அத்தனை அடி தார் ரோட் ஃப்ரண்டேஜ் வரும். சைட்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம இப்போது சைட்குள்ளே தான் சார் இருக்கோம், ஓகேங்களா? பாருங்கள், இதுதான் நம்ம சைட்டுக்கான மணல் தான். ஃபுல்லாக இங்கே நம்மளுக்கு அறுவடை பண்ணுறதுனால அப்படியே இருக்குது. இங்கே ஒரு இடத்துல மட்டும் துண்டா டிராக்டர் போன அடையாளம் தெரியுது பாருங்கள், ஓட்டி வச்சதுனால. இதே செம்மண் பூமி தான். அதே மாதிரி சைட் பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸாக இருக்குங்க. உங்களுக்கு அதை க ஜூம் பண்ணுற பாருங்கள், கல் இருக்கு இல்லைங்களா, அதான் பவுண்ட்ரி லைனு. அந்த கல்லுலேருந்து ஃபஸ்ட்டு ஒரு கல் காமிச்சேன் பாருங்கள், அது நமக்கு பவுண்ட்ரிங்க. அந்த கல்லுலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. நேராக போனீங்கன்னா அதோ மாடு நிற்குதா, அதுக்கு பக்கத்தில் ஒரு காஞ்சி போயிருக்கு பாருங்கள், அதுதான் வரப்புங்க, ஓகேங்களா? அந்த வரப்புலேருந்து அப்படியே ஒரே ஸ்ட்ரெயிட்டுங்க. ஸ்ட்ரெயிட் போட்டோடனே அங்கே பக்கத்து சைட்டு ஓட்டி வச்சுருக்குது. அப்படியே ஒரே பாக்ஸுங்க, கோடு போட்ட மாதிரி இருக்கும், ஒரே பாக்ஸாக இருக்கும், லைனாக இருக்கும், ஜிக்ஸாக்கெல்லாம் வளைஞ்செல்லாம் இருக்குது. ரெண்டு ஏக்கர் Dry land, கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாது, ஓகேங்களா? சைட் எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குன்னா திண்டிவனத்துலேருந்து சரியாக ஒரு ஏழாவது கிலோமீட்டர் அல்லது எட்டாவது கிலோமீட்டரில் நம்மளுக்கு இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு தாங்க. தார் ரோடு ஃப்ரண்டேஜ் ஒரு இரநூறு இரநூத்தி இருபது அடிக்கிட்ட வரும் வரும் ஓகேங்களா? சைட்டு என்ன, சைட்டோட ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்கன்னா ஒரு சென்டோட விலை முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஒரு சென்டோட விலை முப்பதாயிரரூவா சொல்கிறாங்க. ஏக்கர் முப்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசலாங்க, ஓகேங்களா? சைட் சம்மந்தமான வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும்னா எனக்கு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு லொக்கேஷன் வேணாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப் பண்ணுறேன், ஓகேவா guys? Okay, thank you so much.